இந்த அஞ்சலி இருந்துட்டு அடுத்ததா இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நியூஸ் பேப்பர்ல ஹெட்லைனாவே வந்து போயினா இந்த அஞ்சலி தான் வந்துட்டு இருக்கா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் பயங்கரமா வந்து போயினா அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா அது சாதாரண நியூஸ் கிடையாது, மிகப்பெரிய ஒரு நியூஸ் அப்படின்றதுனால கண்டிப்பா வந்து போயினா யோசிச்சு பார்த்து பார்க்க வேண்டிய அவசியம் கண்டிப்பா இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து போயினா நம்ம இலக்கியா வந்துட்டு அவ்வளோ வந்து ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே கூட இந்த இடத்துல வந்து போயினா இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு எவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு இப்போ ரொம்பவே வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கௌதமுக்கும் ரேவதி யாரு என்ன ஏது அப்படின்ற உண்மை எல்லாமே தெரிய வந்துருச்சு. ஏன்னா இத்தனை நாளாக வந்து இப்போ என்ன என்னென்னமோ நடந்துகிட்டு இருந்துச்சு, ஏதேதோ நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் ரேவதியை பத்தின உண்மைகளை மட்டும் வந்து இப்போ இவங்க சொல்லவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் நம்ம கௌதமே வந்து இப்போ ரேவதியோட ரகசியங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது நம்ம ஜானகி கிட்ட கேட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே ஒன்று விடாம வந்து இப்போ என்ன கறந்துட்டாங்க. சரி இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததான் வந்து இப்போ என்ன நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஏற்கனவே சவால் விட்டுருக்காங்க. அந்த சவாலில் ஜெயிக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திகோட சொத்து, அதாவது கௌதமுக்கு சேர வேண்டிய சொத்து அதெல்லாம் வர்றது ஓகே தான். ஆனால் அதே சமயம் வந்து இப்போ என்ன கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்தை வந்து இப்போ என்ன ஆட்டிய போகிறதுக்கு இப்போ ஒரு பயங்கரமான பிளானை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கா. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ என்ன News Paper மீடியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் தான். ஆனால் இதனால் இவளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ வந்து இப்போ என்ன ஏற்கனவே விவாகரத்து பத்திரத்தெல்லாம் கையெழுத்து போட்டு அஞ்சலி பிரியிற மாதிரி சொல்லிட்டா இல்லையா. ஆனால் அந்த ஒரு பத்திரத்தை, அதாவது அந்த நோட்டீஸை வந்து இப்போ என்ன இப்போ கோர்ட்டுக்கோ இல்லை வந்து இப்போ என்ன வேற எதுவுமே பண்ணாமல் வச்சிருந்தது தான் இவங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பு. அந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து இப்போ என்ன யூஸ் பண்ணிக்காம கடைசியில் வந்து இப்போ என்ன இப்போ கோர்ட்டு மீடியா, அதாவது இப்போ வந்து இப்போ என்ன நியூஸ் சேனல் அப்படி இப்படின்ற மாதிரி போய் நம்ம கார்த்திகோட லைஃபையே வந்து இப்போ என்ன இப்போ நாரடிச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து இப்போ என்ன விட்டு பிரியறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரா, எனக்கு வந்து இப்போ என்ன கொஞ்சம் பணம் தேவைப்படுது, ஜஸ்ட் வந்து இப்போ என்ன ஒரு ஆயிரம் கோடி தேவை, கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்துலேருந்து எனக்கு பாதி பங்கை கொடுத்துட்டு அவரை வந்து இப்போ என்ன போக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓவர் நைட்டில் ஒபாமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இப்பெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுமா நம்ம கௌதம் இலக்கியா முன்னாடி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன கிடையவே கிடையாது. என்னதான் வந்து இப்போ என்ன அஞ்சலி குட்டி காரணமே அடித்தாலுமே கூட கண்டிப்பாக வந்து இப்போ என்ன அவளால் வந்து எந்த ஒரு பணத்தையும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் இது எப்படி சாத்தியமாகும்? இது வந்து இப்போ என்ன இப்போ மீடியா அப்படி இப்படின்ற மாதிரி போனதுனால ரொம்பவே வந்து இப்போ என்ன சென்சிட்டிவாக தான் மாறும். பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இந்த அஞ்சலி மாறணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை நாளாக விட்டு வச்சிருந்தாங்க. இதுக்கு மேலேயும் விட்டு வச்சா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவளை வந்து இப்போ என்ன இப்போ ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் நியூஸ் பேப்பரில் அந்த நியூஸ்லாம் பார்த்து நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து இப்போ என்ன பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அஞ்சலி இப்படி பண்ணுற ஆளா அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன எல்லாமே நார்மல் ஆகிட்டு இப்போ வந்து இப்போ என்ன அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.